நான் காலையில் தூங்க போகிறேன்னு தூங்குங்க, ஒரு நாதி வராது, ஒரு காக்கா கூட வந்து சத்தம் போடாது. சரி, அது ஒரு பக்கம். நான் ஜெபம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பைபிளை திறந்து நீங்கள் முழங்கால பாயை விரித்து முழங்கால நீங்கள் போட்டு ஏசப்பா சோத்துறன்னு இருப்பீங்க.
என்ன நடக்கும் எங்க வீட்டுல?
அப்போ தான் ஒருத்தன் அக்கா நல்லா இருக்கியா அப்படின்னு ஒரு ஆள் வருவான்.
என்ன நடக்கும்? நான் சொல்ற பிசாசு வந்துட்டு பாரு அப்படின்னு அம்மா போயிடாவே.
ஏன்னா கவனிங்க, ஏன்னா பிசாசுக்கு தெரியும் இவங்க ஜெபம் பண்ணா ஏதோ ஒன்று நடக்கு.
இவ்வளவு நேரம் வந்துட்டியா? அப்புறம் ஜோப் பண்ண உட்கார்றேன். ஆமா.
அல்லேலூயா. அதனால என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து என்ன காரியங்கள் செய்தாலும் உங்களுக்கு தடையே வராது. நீங்க ஜெபம் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்துடுது சொல்லுங்க, என்ன வந்துடுது?
ஏதாவது தடைகள்.
தடை வந்துடுது. புரியுதா உங்களுக்கு? அதுக்கு தான் நம்ம சபையில ஜெபம் பண்றோம் கூடி. ஏன்னா சபையில வந்து மேக்சிமம் நமக்கு ஒரு தொந்தரவு இருக்காது, எல்லாரும் ஒரே மனசா இருப்போம். இப்போ நாங்களும் அதே மாதிரி தான்.